இன்னும் யாரும் லைவ் வெயிட் பண்ணலாம். சரி, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரமலான்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஃபஸ்ட்டு கலிமாவை பற்றி பார்க்க போகிறோம். எவரது உள்ளத்தில் ஒரு துளி கோதுமை அளவேனும் நன்மை ஈமான் இருக்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தாரோ அவர் நரகத்திலிருந்து வெளியேற்றி விடுவார். எவரது உள்ளத்தில் ஒரு மணி கோதுமை அளவேனும் நன்மை ஈமான் இருக்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தாரோ அவரும் நரகத்திலிருந்து வெளியேற்றி விடுவார். எவரது உள்ளத்தில் அணு அளவேனும் நன்மை ஈமான் இருக்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தாரோ அவர் நரகத்திலிருந்து வெளியேற்றி விடுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பூமி பரப்பின் மீதுள்ள நகரங்கள் மற்றும் கிராமங்களில் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு கூடாரத்திலும் இஸ்லாத்தின் இந்த கலிமாவை அல்லாஹ் தாலா நுழைய வைத்தே தீர்வான். இதை ஏற்றுக்கொள்பவர்களை அல்லாஹ் தாலா கலிமா உடையவர்களாக்கி கண்ணியமளிப்பான். ஏற்காதவர்களை இழிவுபடுத்துவான். பிறகு அவர்கள் முஸ்லிம்களுக்கு நிர்பந்தமாக கட்டுப்பட்டு வாழ்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஹஸ்ரத் மீகாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஸ்ரத் இப்னு சீமாசி மஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி கூறுவதாவது, ஹஸ்ரத் அம்ரன் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் மரண தருவாயில் அவர்கள் அருகில் இருந்தோம். அவர்கள் சுவற்றின் பக்கம் முகத்தை திருப்பியவர்களாக தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார்கள். அன்னாரின் மகனார், என் அருமை தந்தையே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு இன்னின்ன நற்செய்தி சொல்லவில்லையா? இன்னென்ன சுப செய்தி வழங்கவில்லையா? தங்களுக்கு கிடைக்க இருக்கும் பாக்கியங்களை பற்றி சுப செய்தியை தங்களுக்கு சொல்லியிருக்கார்களே, அவ்வாறு இருக்க நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று ஆறுதல் கூறி தேற்றினார்கள். இதை கேட்டதும் தங்களது முகத்தை திருப்பி, நாம் மறுமைக்காக தயார் செய்து வைத்திருப்பதில் மிக உயர்ந்தது வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹு தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது தூதர் என்ற சாட்சியம்தான். என் வாழ்நாளில் நான் மூன்று வகையான காலங்களை கடந்துள்ளேன். ஒரு காலத்தில் என்னை விட அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வெறுப்பு கொண்டவன் யாரும் இருந்ததில்லை.
சந்தர்ப்பம் கிடைத்தால் அவர்களை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று மிக்க ஆவல் கொண்டிருந்தேன். இதுதான் என் வாழ்வில் மிக காலமாகும். அல்லாஹ் தஆலா காப்பாற்றுவானாக. இதே நிலையில் நான் மரணித்திருந்தால் நிச்சயம் நரகவாசியாக இருப்பேன். பிறகு இஸ்லாம் சத்திய மார்க்கம் என்பதை அல்லாஹ் தஆலா என் உள்ளத்தில் உதிக்கச் செய்தான். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தங்களிடம் உடன்படிக்கை செய்ய வேண்டும், தங்களது திருக்கரங்கள் நீட்டுங்கள் என்று வேண்டினேன். நபி அவர்கள் தங்கள் கைகளை நீட்டினார்கள். நான் என் கையை விலக்கி கொண்டேன். அம்ரே, ஏன் கையை விலக்கி கொண்டீர் என்று வினவினார்கள். தங்களிடம் சில நிபந்தனைகளிட விரும்புகிறேன் என்றேன். என்ன நிபந்தனை என்றார்கள். என் பாவங்கள் யாவும் மன்னிக்கப்பட வேண்டும் என்றேன். அம்ரே, குஃப்ருடைய சமயத்தில் நிகழ்ந்த பாவங்கள் அனைத்தும் இஸ்லாம் அழித்து விடுகிறது. ஹிஜ்ரத் அல்லாஹ் தஆலாவுக்காக குடிபெயர்ந்து அதற்கு முன்னுள்ள பாவங்களை அழித்து விடுகிறது. ஹஜ் அதற்கு முன்னால் செய்த பாவங்களை அழித்து விடுகிறது என்பது உமக்கு தெரியாதா என்று கேட்டார்கள். என்னுடைய இந்த இரண்டாம் வகையான காலம் எத்தகையெனில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நேசத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர் என் பார்வையில் வேறு யாரும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நேசத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர் என் பார்வையில் வேறு யாரும் இல்லை. அன்னாரின் மீதுள்ள கண்ணியத்தின் காரணமாக முழுமையாக கண்கொண்டு காண்பதற்கும் எனக்கு துணிவு பிறக்கவில்லை. என்னிடம் அன்னாரின் தோற்றத்தை பற்றி வர்ணிக்குமாறு கூறப்பட்டால் என்னால் வர்ணிக்க இயலாது. ஏனெனில் அன்னாரை ஒருபோதும் நான் முழுமையாக பார்த்ததில்லை. இந்நிலையில் நான் மரணித்திருந்தால் சுவனவாசிகளில் ஒருவனாக இருப்பேன் என்று ஆதரவு வைக்கின்றேன். பிறகு நாங்கள் ஒரு சில பொருட்களுக்கு சொந்தக்காரர்கள் ஆனோம். இவைகளுக்கு மத்தியில் எனது நிலை எவ்வாறு இருந்தது என்பதை என்னால் சொல்ல இயலாது. இது என் வாழ்நாளில் மூன்றாம் பகுதி. நான் மரணமடைந்து ஒப்பாரி வைத்து கூச்சலிடும் பெண்கள் என் ஜனாசாவை தொடர வேண்டாம். இந்த விஷயத்தை நீங்க கவனிக்கணும். மௌத்து வீட்டுல ஒப்பாரி வச்சு அழுகக்கூடாது. நான் கூச்சலிடும் பெண்கள் என் ஜனாசாவைனா அந்த மரணத்தை தொடர வேண்டாம். அறியாமை காலத்தில் செய்தது போல் என் ஜனாசாவுடன் நெருப்பையும் எடுத்து செல்ல வேண்டாம். என்னை அடக்கம் செய்ததும் கபரில் நன்றாக மண்ணை போட்டு மூடுங்கள். அதன் பின் என் கபர் அருகில் ஒட்டகத்தை நீங்கள் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, அது கொஞ்சம் தமிழில் பண்ணுங்களேன். தமிழ் உங்களுக்கு தெரியும்ல, தமிழில் பண்ணுங்க. அடக்கம் செய்ததும் கபரில் நன்றாக மண்ணை போட்டு மூடிவிடுங்கள். அதன் பின் என் கபர் அருகில் ஒட்டகத்தை அறுத்து அதன் இறைச்சியை பங்கு வைக்கும் நேரமளவு கலிமாவை நினைவூட்டியபடி நில்லுங்கள். அதன் மூலம் உங்களை கொண்டு என் மனம் மகிழ்வடையும். மேலும் என் இரட்சகனால் அனுப்பப்படும் மலக்குகளில் கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்வது என்பதையும் நான் கூர்ந்து கவனித்துக் கொள்வேன் என்று ஹஸ்ரத் அமர் இப்னு ஆஸ் அவர்கள் தெரிவிக்கின்றார். ஆஸ் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும். உங்களுக்கும் நான் சலாம் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சிஸ்டர். இப்போ நம்ம முதல்ல கலிமாவை பற்றி படித்தோம், இப்போ தொழுகையை பற்றி படிக்க போகிறோம். நபியே, நான் உமது உம்மத்தின் மீது 5 நேர தொழுகைகளை கடமையாக்கி உள்ளேன். ஆக்சுவலி இதை வந்து யாரையும் நாங்கள் கட்டாயப்படுத்தலை. நான் படிக்கிறேன், பிடிச்சவங்க கேட்குறாங்க, பிடிக்காதவங்க கேட்டு பாருங்கள், பிடிக்கலைன்னா அடுத்து என்னவோ அதை பாருங்கள். யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. நபியே, நான் உமது உம்மத்தின் மீது 5 நேர தொழுகைகளை கடமையாக்கி உள்ளேன். மேலும் எவர் 5 நேர தொழுகைகளை அவர்க்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவதில் பேணுதலாக இருப்பாரோ. நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு தமிழ் தெரியும்ல, தமிழில் டைப் பண்ணுங்க. நீங்கள் நான் படிக்கிற தமிழை வந்து நீங்கள் கேட்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு தமிழ் தெரியும் தானே, அப்போ நீங்கள் தமிழ் அதை டைப் பண்ணுங்க. நபியே, நான் உமது உம்மத்தின் மீது 5 நேர தொழுகைகளை கடமையாக்கி உள்ளேன். மேலும் எவர் 5 நேர தொழுகைகளை அவற்றுக்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவதில் பேணுதலாக இருப்பாரோ அவரை ஸ்வர்க்கத்தில் நுழைய வைக்க நான் பொறுப்பேற்றுள்ளேன். எவர் தொழுகையில் பேணுதலாக இல்லையோ அவருக்காக என் மீது எந்த பொறுப்பும் இல்லை. விரும்பினால் மன்னிப்பேன், விரும்பினால் தண்டிப்பேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக ஹஸ்ரத் அபு கத்தாப் இப்னு ரிபியி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எவர் தொழுவதை கடமை என கருதுவாரோ அவர் சுவனத்தில் நுழைவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
தொழுகை பற்றி படித்தோம். இப்போ இல்மு திக்ரை பற்றி படிக்க போகிறோம். இல்முன்னா நம்ம வந்து குர்ஆனை கற்றுக்கணும். குர்ஆனை கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம தொழுகையில் வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம சரியாக சூறாக்களை அறியாமல் ஓதுறதோட அறிஞ்சு ஓதுறது தான் ரொம்ப சிறப்பு. அதனால நம்ம குர்ஆன் சூறாக்களை நல்லபடியாக தெரிஞ்சு ஓதுறவங்களா இருக்கணும். கல்வி இரு வகைப்படும். ஒன்று உள்ளத்தில் பதிந்தது, இதுவே பலன் தரும் கல்வி. மற்றொன்று நாவினால் இருக்கும் கல்வி, கற்றபடி செயல்படாத மன தூய்மையை விட்டும் நீங்கிய கல்வி. அது அல்லாஹ் தஆலாவின் புறத்திலிருந்து அம்மனிதனுக்கு எதிராக அவன் குற்றவாளி என்பதற்கு வாதிட ஆதாரமாகும். கற்றிருந்தும் ஏன் செயல்படவில்லை என்ற இந்த இல்மு குற்றம் சாட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் ஜாபிர் இப்னு ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இல்மு திக்ர் பார்த்தோம். அடுத்து இக்ரமில் முஃமினீன். கியாமத் நாளன்று என் சமுதாயத்தினரில் சிலர் வருவார்கள். அவர்களின் ஒளி சூரியனை விட ஒளியை போன்றது பிரகாசமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார் என நாங்கள் வினவினோம். அவர்கள் ஏழை முஹாஜிர்கள். சிரமமான காரியங்களில் அவர்களை முன்னிறுத்தி அவர்கள் மூலம் பாதுகாப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களின் நெஞ்சங்களில் இருக்கும் நிலையிலேயே அவர்களுக்கு மரணம் வந்தது. அவர்கள் பூமியில் பல்வேறு பகுதிகளில் உயிர் பெறச் செய்து ஒன்று கூட்டப்படுவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். யா அல்லாஹ், என்னை ஏழைகளில் சுபாவத்தின் வாழ வைப்பாயாக, ஏழ்மையான நிலையில் உலகிலிருந்து என்னை மரணிக்க செய்வாயாக, ஏழைகளின் கூட்டத்தில் என்னை எழுப்புவாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தாம் கேட்டதாக ஹஸ்ரத் அபூ ஷாயித் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த உலகத்துல எத்தனையோ தலைவரை பார்த்திருப்போங்க, எவ்வளவோ தலைவர்களை பார்த்திருப்போம். ஆனா இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம கேட்டிருப்போமா? ஆனா முழு உலகத்தின் தலைவரான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லியிருக்காங்க பாருங்க. யா அல்லாஹ், என்னை ஏழைகளின் சுபாவத்தில் சுபாவத்தில், யா அல்லாஹ் என்னை ஏழைகளின் சுபாவத்தில் வாழ வைப்பாயாக, ஏழ்மையான நிலையில் உலகிலிருந்து என்னை மரணிக்கச் செய்வாயாக, ஏழைகளின் கூட்டத்தில் என்னை எழுப்புவாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தாம் கேட்டதாக ஹஸ்ரத் அபு சாயிது ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த காலத்துல ஒரு ஆட்சியாளர்களை எப்படி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், சொல்ல மாட்டாங்க. ஆனா எங்க நபி அவங்க எங்கள் உயிரிலும் மேலானவர்கள், ஏழைகளோடு எங்களை எழுப்புங்கன்னு எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. இப்போ அடுத்து இக்லாஸ். இக்லாஸ்னா ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய எண்ணத்தோடைய அடிப்படை, நியத்துல அடிப்படையில தான். இக்லாஸ்னா நியத். நீங்கள் கடந்த வழி, செலவு செய்த பொருள், நீங்கள் கடந்த பள்ளத்தாக்கு ஆகியவைகளின் உங்களுக்கு கிடைக்கும் நன்மையில் கூட்டமாக உள்ள சிலரை நீங்கள் மதினாவில் விட்டுவிட்டு வந்துள்ளீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோதே, யா ரசூலுல்லாஹ், அவர்கள் மதினாவில் இருக்கும் நிலையில் எப்படி எங்களுடன் நன்மையில் கூட்டாக முடியும் என சஹாபாக்கள் கேட்டனர். அவர்கள் உங்களுடன் வெளியேற ஆசைப்பட்டனர், ஆனால் இயலாமை அவர்களை தடுத்து விட்டது என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள் என ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அடுத்து நம்ம தஅவத் தப்லீக் பத்தி பார்க்க போறோம். என்னுடைய ரப்பின் தூது செய்திகளை உங்களுக்கு நான் எத்தி வைக்கிறேன். மேலும் நான் உங்களுக்கு நம்பிக்கையான உபதேசியாகவும் இருக்கின்றேன். என்னுடைய ரப்பு தூது செய்திகளை உங்களுக்கு நான் எத்தி வைக்கின்றேன். மேலும் நான் உங்களுக்கு நம்பிக்கையான உபதேசியாகவும் இருக்கின்றேன். ஓரிரை நம்பிக்கையாளர்களான அவர், என் சமூகத்தினரே, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், உங்களுக்கு நேரான வழியை நான் காட்டுகிறேன் என்று கூறினார். என் சமூகத்தினரே, இந்த உலகின் வாழ்க்கையெல்லாம் அற்ப சுகம்தான். நிச்சயமாக மறுமையாகிறது, அதுதான் நிலையான வீடாகும். எவரேனும் ஒரு தீமையை செய்தால் அது போன்றதே தவிர அவர் கூலி கொடுக்கப்பட மாட்டார். இன்னும் ஆணோ பெண்ணோ எவரேனும் அவர் ஓரிரை நம்பிக்கையாளராக இருக்கும் நிலையில் நற்செயல்களை செய்தால் அத்தகையோர் ஸ்வர்க்கத்தில் புகுவார். அதில் கணக்கின்றி அவர்கள் உணவளிக்கப்படுவார்கள். என்னுடைய சமூகத்தினரே, என்னென்ன சமூகத்தினரே, எனக்கென்ன, உங்களை ஈடேற்றத்தின் அளவில் நான் அழைக்கின்றேன், நீங்களோ என்னை நரகத்தின்பால் அழைக்கின்றீர்கள். அல்லாஹ்வை நான் நிராகரிப்பதற்கும் எதை பற்றி எனக்கு போதிய அறிவில்லையோ அந்த ஒன்றை அவனுக்கு நான் இணை வைப்பதற்கும் என்னை நீங்கள் அழைக்கின்றீர்கள். நானே யாவற்றையும் மிகைத்தவன் மிக்க மன்னிப்பவனின் பக்கம் உங்களை அழைக்கின்றேன். சந்தேகத்துக்கு இடமில்லை. எதன் பக்கம் நான் வணங்க வேண்டுமென என்னை நீங்கள் அழைக்கின்றீர்களோ அது இவ்வுலகிலும் மறுமையிலும் தெய்வமென அழைக்கப்படுவதற்கு அதற்கு தகுதி இல்லை. மேலும் நிச்சயமாக நம்முடைய மீளுமிடம் அல்லாஹ்வின் பக்கமே ஆகும். இன்னும் நிச்சயமாக வரம்பு மீறியவர்கள்தாம் நரகவாசிகள் ஆவார். ஆகவே நரகவாசிகள். ஆகவே உங்களுக்கு நான் கூறுகின்றவற்றை விரைவில் நீங்கள் நினைவு கூறுங்கள். என்னுடைய காரியத்தை அல்லாஹ்விடம் நான் ஒப்படைக்கின்றேன். நிச்சயமாக அல்லாஹுதான் அடியார்களை உற்று நோக்குகின்றவனாக இருக்கின்றான் என்றும் அவர் கூறினார். அவர் செய்த சூழ்ச்சிகளின் தீங்குகளை விட்டும் அவரை அல்லாஹ் பாதுகாத்தான். மேலும் தீய வேதனையை ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை சூழ்ந்து கொண்டது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹிம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. யா ஹஃபூர் யா ரஹீம் யா அல்லாஹ், நாங்கள்லாம் மனிதர்கள், மறதியாளர்கள், பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் யா அல்லாஹ். நாங்கள்லாம் பாவம் செய்து பாவம் செய்து பாவக்கடலில் மூழ்கிவிட்டோம் யா அல்லாஹ். எங்களுக்கெல்லாம் ரஹ்மத்தனும் ஏற்றுக்கொண்டு ஈடேற்றி விடிய அல்லாஹ், ஹிதாயத்தனும் நேர்வழியை கூடிய அல்லாஹ், அதவை கூடிய அல்லாஹ், ஒழுக்கத்தை கூடிய அல்லாஹ், இம்மை மறுமை ஈருலக வெற்றியை கூடிய அல்லாஹ், எல்லா நலவுகளையும் லேசான முறையில் உலக மக்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்துடு ரஹ்மானே. எல்லா எங்களுடைய நோன்பையும் எங்களுடைய தொழுகையிலும் எங்களுடைய நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக ஆக்கிவை அல்லாஹ். எங்களுடைய பாவங்கள், உலக முஸ்லிம்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடைய அல்லாஹ். மாற்றார்களுக்கு ஹிதாயத்தை கூடிய அல்லாஹ், புரிதலை கூடிய அல்லாஹ், அல்லாஹ் நல்லாட்சி அமைய தௌஃபிக் செய்ய அல்லாஹ். எல்லா நலவுகளையும் எங்களுக்கு எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துறியா அல்லாஹ். இந்த ரமலான் எல்லாருக்கும் சீரும் சிறப்புமாக இருக்க தௌஃபிக் செய்ய அல்லாஹ். யாரெல்லாம் நோயால் அவதிப்படுகிறார்களோ அவர்கள் நோயை சிஃபாவாக்கி வை அல்லாஹ். யாரெல்லாம் கடனால் அவதிப்படுகிறார்களோ அவர்கள் கடனை எல்லாம் அடைத்து கூடிய அல்லாஹ். யாரெல்லாம் உன்னுடைய உதவிக்காக காத்திருக்கார்களோ அல்லாஹ், உலகமே உன்னுடைய உதவிக்காக காத்துட்ருக்கோம் யா அல்லாஹ். உன்னுடைய உதவி லேசான முறையில் கூடிய அல்லாஹ். பலஸ்தீன மக்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி அனைத்து நலவுகளையும் கொண்டு வந்து சேர்த்துறியா அல்லாஹ். அமல்நாமா என்னும் பட்டோலையை வலதுகரத்தில் வாங்கி ஸ்வர்க்கம் செல்லக்கூடியவர்களாக ஆக்கி வை அல்லாஹ். மரணிக்கும் போது ஈமானோடு மரணிக்க தௌஃபிக் செய்ய அல்லாஹ். ஹவுசல் கௌசர் என்னும் தடாக நீரை பருந்தக்கூடியவர்களாக ஆக்கி வை அல்லாஹ். உயர்ந்த ஸ்வர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் எங்களை நல்லவர்களோடு சேர்ந்து வாழ வைக்க தௌஃபிக் செய்ய அல்லாஹ். யாரெல்லாம் கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சாலிகான கணவனும் சாலிகான மனைவியும் அமைந்து சுன்னத்தான முறை நிக்காஹ் நடைபெற தௌஃபிக் செய்ய அல்லாஹ். யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சாலிகான வாரிசை கூடிய அல்லாஹ். யாருக்கெல்லாம் எங்களிடம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்கள் ஹலாலான ஹாஜத்தை அனைத்தையும் நிறைவேற்றி வை அல்லாஹ். சிறிது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.